சந்தியா ஜானகி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம். அவங்க ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் செம்ம எமோஷ்னலான சீனாக இருந்துச்சு, மாசான சீன்லாம் இருந்துச்சு. ரகுராம் வந்து பத்மா வந்து வெல்த் எடுக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. வியூஸ் வந்து சுத்தமாக வரமாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். மாயா வந்து ஃபீல் பண்ணி புக்கை வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்தா அவங்க அம்மாவோட வாய்ஸ் வந்து கேட்குது அந்த இடத்துல. சந்தியாவோட வாய்ஸு இதை கேட்டோன்னு வந்து எனக்கு மட்டும் தான் கேட்குதா இல்லை உண்மையிலேயே கேட்குதான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து யதார்த்தமாக வந்து ஓடி வந்துட்டு இருக்காங்க. அவங்க ரூம்லேருந்து வந்து படிக்கட்டு வர வரைக்கும் ஓடி வராங்க. படிக்கட்டுலேருந்து கீழே இறங்கி பார்த்தா அவங்க அம்மா வந்து நேரில் வந்து பேசுகிற மாதிரி சீனை வந்து வேறு லெவலில் வந்து பண்ணி வச்சுருக்காங்க போல இருக்குது. அந்த இடத்துல என்ன சந்தியா நல்லா இருக்கீங்களான்னு எல்லாரும் என்னை ஒவ்வொரு வாட்டியும் பார்த்து கேட்பாங்க. என்னோடய பிறந்த நாளைக்கு மாயா வந்து என்னை ஒவ்வொரு வாட்டியும் சர்ப்ரைஸ் பண்ணுவாள். ஆனால் இன்றைக்கி நான் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க வந்திருக்கேன். அந்த வீட்டில் என்னால் போக முடியல. ஆனால் நீ இப்போ அந்த வீட்டில் இருக்கேன்னு நினச்சி நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆரம்ப கட்ட காலத்தில் நீ வந்து அந்த வீட்டில் இருப்பியா இருக்க மாட்டியான்னு உனக்கு வேணால் சந்தேகமாக இருக்கலாம். ஆனால் ஜானகியோட அன்பு பாசம், ரகுராமோட கண்டிப்பு, இது எல்லாம் வந்து நிச்சயம் வந்து உன்னை அந்த வீட்டில் வந்து பெர்மனண்ட்டாக இருக்க வைக்கும்னு நல்லாவே தெரியும். என்னோடய பொண்ணு என்றைக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மாவோட ஆசீர்வாதம் எப்போதும் வந்து உன்னை சுற்றியே தான் இருக்குமா. நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ எந்த காரியம் செஞ்சாலும் வெற்றி தான் உனக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. அப்பன்னு பார்த்து ஸ்க்ரீனுக்கு பின்னாடி வந்து சீனு வந்து நிற்கிறாங்க. என்ன மேடம் இம்ப்ரெஸ் ஆகிட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது ஸ்க்ரீனுக்கு பக்கத்தில் குடுகுடுன்னு ஓடி வந்து அப்படியே வந்து ஸ்க்ரீனை தொட்டு பார்க்குறாங்க. எங்கள் அம்மாவையே வந்து கண்ணுக்கு நேராக வந்து நிப்பாட்டிட்ட சீனு அப்படின்னு சொல்லும்போது, என்ன மேடம் நான் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணிட்டேன், இது போதுமா இல்லை பத்தலைன்னு சொல்லுவீங்களா? இல்லை இது போதும், என் மனசு நிறையா சந்தோஷமாக இருக்குன்னு சீனு வந்து ஹக் பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து திருப்பி வந்து ஒரு 10 அடி தூரம் வந்து தாண்டி போய் நிற்கிறாங்க நம்ம மாயா. அவங்க அம்மாவை பார்த்துக்கிட்டே வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து, என்ன மேடம் நீங்கள் என்ன சொன்னீங்க, ஹக் பண்ணுறீங்க முத்தம் கொடுக்குறீங்கன்னு தானே சவாலில் வந்து பேசியிருந்தோம், அப்படி இருக்கும்போது இப்படியெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லும்போது முத்தம் கொடுக்கலான்னு வரப்போ வந்து நான் வந்துட்டேன் வந்துட்டேங்கிற மாதிரி மணிவண்ணன் வந்து பேசுகிறாங்க. அப்படியே ஒட்டுமொத்த குடும்பம் வராங்க. என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லும்போது, இன்னைக்கு சந்தியாவோட பிறந்த நாள், அதனால தான் சர்ப்ரைஸ் பண்ணலான் இருக்கோம். என்னப்பா சர்ப்ரைஸ், ஒன்றும் புரியலையே, இந்த வெள்ளை ஸ்க்ரீனில் அப்படி என்ன சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சுற்றி வந்து எல்லாரும் வந்து வேற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இருமா சர்ப்ரைஸே வந்து இப்போ பாருமான்னு சொல்லி ப்ளே பண்ணோன்னே சந்தியா வந்து இப்போ மாயா கிட்ட பேசின வசனத்தை எல்லாத்தையும் வந்து இன்னொரு வாட்டி வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ஒட்டுமொத்த குடும்பம் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஏன்னா சந்தியா அம்மா வந்து இப்போ அந்த இடத்துல இருந்திருந்தா எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி எல்லாட்டையும் வந்து சகஜமாக வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு தான் எல்லாரும் வந்து ஹாப்பியாக இருக்காங்க. ஜானகி வந்து தேம்பி தேம்பி வந்து அவங்க வாய்ஸை கேட்டதுலேருந்து வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. ஸ்க்ரீனை தொட்டு பார்த்து அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க நம்ம ஜானகி அம்மா. என்ன சீனும் இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களோட ஃபோட்டோவும் வாய்ஸும் இருந்தால் போதும், இது மாதிரியெல்லாம் நடக்காத விஷயத்தெல்லாம் வந்து நடக்க வைக்கலாம், உங்கள் ரெண்டு பேருக்கும் திருமண வாழ்த்து வந்து சொல்ல வைக்கலாம், புதுசு புதுசான நம்ம என்னெல்லாம் அவங்க இருந்தால் பேசுவாங்கன்னு நினைக்கிறோமோ அந்த வசனத்தை எல்லாத்தையும் அவங்க வாயாலே வந்து இப்போ பேச வைக்கலாம், இதெல்லாம் முடியும் அப்படின்னு சொன்னோன்னே ரகுராமுக்கு சந்தோஷம் தாங்கலை.
நான் இது மாதிரி ஒரு விஷயம்லாம் வேணான்னு சொல்லிட்டு தான் இருப்பேன். நவீன காலத்தில் நம்ம வீடு இருக்க வேணாம், நம்ம எப்போதும் பாரம்பரியமாகவே இருந்துக்கலான்னு. நம்ம கூட இல்லாதவங்க இப்போ இந்த இடத்துல இருந்திருந்தா என்னென்ன சொல்லுவாங்களோ அதெல்லாம் சொல்ல வைக்க முடியும்னா கண்டிப்பாக நான் வந்து வரவேற்கிறேன். இந்த மாதிரி விஷயம்லாம் அடிக்கடி நம்ம வீட்டில் வந்து நடக்கணும்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். அப்பன்னு பார்த்து நம்ம பத்மா, பார்வதி, சாரு 3 பேர் வந்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. ஆல்ரெடி இவங்க ஆட்டம்லாம் தாங்காது, இதில் இது வேறையா? மாயா வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து அண்ணியோட மனசில் வந்து உயர்ந்துக்கிட்டே போகிறாளே, இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா எதுவும் சரி வராதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல அவங்க 3 பேரும். நம்ம மணி வந்து தோசை வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் வந்து மாயா வந்து உட்காடுறாங்க. அப்போன்னு பார்த்து தோசை சூப்பராக இருக்குது, உங்கள் அத்தை சூப்பராக தோசை குத்தி தருவா, இது மட்டும் தூளாக பண்ணுவா அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மாமா பொறுமையாக சாப்பிடுங்க, என்ன இவ்வளோ அவசரம்? நான் இப்போ தொழிலதிபரோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஓடி ஓடி உழைக்கணும், அதுக்காக தான் இப்படியெல்லாம் நான் வந்து ஓடி ஓடி உழைக்கிறதுக்காக போகிறேங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிட்டு அங்கேருந்து போக பார்க்குறாங்க. பத்மா இங்கே வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. எதுக்காக அந்த மனுஷன் வந்து கூப்பிட்றாரு, இருங்க 2 தோசை குத்திட்டு வரேங்கிற மாதிரி அந்த இடத்துல பத்மா வந்து வாய்ஸ் வந்து கொடுக்குறாங்க. உனக்கு தெரியுமா, இந்த வீட்டில் நான் தான் வந்து முத முதல்ல ஆசைப்பட்டேன், நீ தான் என்னோட மருமகளாக வரணும்னு. சாரி சாரி, சீனு ஆசைப்பட்டான், அந்த தகவலை என்கிட்ட சொன்னான், அதனால தான் நான் வந்து இது மாதிரி நீ தான் வரணும்னு ரகுராம் கிட்ட கண்டிப்போட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நான் கொஞ்சம் கோவப்பட்டு பேசினேன்னா ரகுராமே வந்து பயந்துட்டாப்புல, அதனால தான் ஒத்துக்கிட்டாப்புல அப்படின்னு சொல்லும்போது, வாங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லும்போது, மச்சான் எங்கே மச்சான் இருக்கீங்க, இதெல்லாம் கேட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசும்போது காமெடி பண்ணியா நீ வந்து உரிமையாக வந்து பேசுகிறாங்க நம்ம மாயா கிட்ட. அப்பன்னு பார்த்து, இல்லை மாமா எனக்கு உங்களை பற்றி நல்லாவே தெரியும், என் மனசுக்கு ஒரு கஷ்டம்னா நிச்சயம் நீங்கள் பார்த்துக்கிட்டுலாம் சும்மா இருக்க மாட்டீங்க, கண்டிப்பாம்மா உனக்காக நான் பேசினம்மா ரகுராம் கிட்ட, அதுவும் ஒரு முக்கியமான காரணம் தான், இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னா அது நம்ம மாயா விட்டா சரியான ஒருத்தவங்களை கண்டே பிடிக்க முடியாது அப்படின்னு நான் சொன்னேன். எனக்கு தெரியுமாம்மா நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசியிருப்பீங்கன்னு, பேசலன்னா தான் அது செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பத்மா வந்து அப்படியே கேஷுவலாக வராங்க. எனக்கு ஒரு தோசை வந்து நெய்யை வந்து அதிகமாக வந்து விட்டு வாத்து கொடுங்கிற மாதிரி கேஷுவலாக தான் மாயா வந்து கேட்குறாங்க. உடனே வந்துச்சு பாருங்க கோவம், இருக்கிற பாத்திரம் எல்லாத்தையும் கீழே போட்டு உடைக்கிறாங்க. நம்ம பத்மா, நீ எல்லாம் ஒரு ஆள், நீ எல்லாம் சொல்லி நான் உனக்காக வந்து தோசை குத்தணுமா அப்படின்னு சொல்லி சண்டைக்குன்னு வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சு பத்மா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, என்ன நினச்சிக்கிட்டு அவள் இது மாதிரிலாம் கேட்குறான்னு சொன்னோன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்துடுறாங்க. கதிர், சாருமதி, ரகுராம, அப்புறம் ரமணி பாட்டி எல்லாரும் வந்துடுறாங்க சிவராமன்லேருந்து. என்னக்கா ஆச்சு, இவன் என்ன அவமானப்படுத்துறா, என்ன அவமானப்படுத்துறான், அப்படி என்ன மாயா பண்ண, நீ பொறுப்பாக தானே நடந்துப்பேன்னு சொன்னோன்னா ரகுராம்லேருந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தோசை தான் கேட்டேன், அதுக்கு போய் இப்படி பண்ணுறாங்க. தோசை எப்படி கேட்ட, இன்னொரு வாட்டி கேளு. அத்தை எனக்காக நெய்யை அதிகமாக விட்டு தோசை வாத்து தாங்கன்னு தானே கேட்டேன். ஓ இப்படியெல்லாம் சாஃப்டாக கேட்கல, ஹோட்டலில் ஏதோ ஆர்டர் பண்ணுற மாதிரி திமிரா கெத்தா பேசுனா, இப்போ உங்களெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் சாஃப்டாக வந்து பேசுகிறா. அக்கா தோசை தானே கேட்டா, அதுக்கா இப்படி ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லும்போது பத்மாவை வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப பார்வதியும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க.
நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அடுப்படியிலே வந்து இருக்கோம். இந்த வீட்டுக்காக தானே உழைக்கிறோம். அப்படி இருக்கும்போது இப்படியெல்லாம் பேசினா கோவம் வரதானே செய்யும். சாருமதி வந்து எப்படியெல்லாம் இருப்பா தெரியுமா, உதவி பண்ணிகிட்டு இருப்பா. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மருமகள் ஆனா நீ தான் அந்த வீட்டோட பொறுப்பை எல்லாத்தையும் பார்த்துக்கணும். அதை விட்டுட்டு நான் உனக்கு எல்லா வேலையும் செஞ்சு தருவேன் நினச்சியான்னு சொல்லி பத்மா வந்து பேசுகிறத ரகுராம் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி, சாருமதியை தான் மருமகளை ஆக்கிக்கணும்னு நினச்சிருக்கா போல இருக்கு. நம்ம முடிவை வந்து தாங்க முடியாமல் இப்போ அவன் மனசுலேருந்து இந்த மாதிரி வந்துகிட்டு இருக்குன்னு ரகுராம் வந்து யோசிக்கிறாங்க. நிச்சயம் ரகுராம் வந்து வெளுத்தெடுக்க போகிறாங்க. எந்த விதத்துலையும் சந்தேகமே இல்லை. வெயிட் பண்ணி பார்ப்போம்.